Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க இந்த வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க நம்மளுடைய ஹவுஸ். ஸோ ஹவுஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு அழகான ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை பொதும்புல தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ நம்மளுடைய மதுரை பொதும்பு லொக்கேஷன் கண்டிப்பாக எவ்வளோ உங்களுக்கு வந்து ப்ரைமான லொக்கேஷன் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸ் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ் போர்ட்டிகோவோட உங்களுக்கு இந்த ஹால் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஹால் வந்து உங்களுக்கு தனியாக வந்து பூஜா யூனிட் இருக்குது, டிவி யூனிட் இருக்குது, ஃபால் சீலிங் ஒர்க் இருக்குது. அதிலே உங்களுக்கு ஓப்பன் கிச்சன்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கே வந்து ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் மாடுலர் டைப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு பக்கத்துலேயே முறையான சாலை வசதி இருக்குங்க, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்ஸும் இருக்குது. அண்ட் இந்த ஒரு வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. மூன்றரை சென்டில் வந்து இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி எண்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டில் ஓவரால் ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இதுதான் நம்மளுடைய first bedroom. So first bedroom பார்க்குறதுக்கே எவ்வளோ பெருசாக மாஸ்டர் பெட்ரூமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ அதில் பாத்ரூம் மட்டும் பாருங்களேன், அதுவே ஒரு ரூம் மாதிரி அவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக பாத்ரூம் நல்லா ஸ்பேஷியஸாக இருந்துச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு வந்து ரொம்பவே வந்துட்டு ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இருக்கும். அண்ட் இதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா உங்களோட செகண்ட் பெட்ரூம் இருக்குங்க. செகண்ட் பெட்ரூமும் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் உங்களுக்கு வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இதிலே வந்து மிரர் ஒர்க்கும் உங்களுக்கு தனியாக வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே பாத்ரூம் ஃபெசிலிட்டி உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்கங்க. நம்மளோட இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு Radiance cinema, Saibaba கோவில், சிவன் கோவில், உங்களுக்கு இப்போ மதுரை வந்து பொதும்பு பத்திர ஆஃபீஸ் வந்து பக்கத்துலேயே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, schools, colleges, department stores, hospitals இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்குங்க. இவ்வளோ சூப்பராக இருக்கிற அந்த வீட்டோட price just sixty two lakhs மட்டும்தாங்க. ஆமாங்க, இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிள். இந்த ப்ரைஸ் பற்றி நீங்கள் பேசணும் அல்லது இந்த வீட்டை பற்றி உங்களுக்கு தகவல்கள் ஏதாவது தெரியணும் அப்படின்னா மறக்காம நம்ம ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லை, W W W dot Hari Om nineteen seventeen website பேஜையும் மறக்காம செக் அவுட் பண்ணி பாருங்கள். நன்றி.